Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக சிம்பிளாக ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். தேங்காய் இல்லாமல், தேங்காய் இல்லாத டைமில் டக்குன்னு ஒரு தேங்காய் சட்னி டேஸ்ட்லேயே நம்ம வந்து ஒரு சட்னி செய்யலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதே சைஸுக்கு தக்காளிங்க ஒரு 1/4 கப்பு அளவு பொட்டுக்கடலை. நான் ஒரு 2 பேருக்கு மட்டும்தான் அரைக்கிறேன், அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு 4 பேருக்கு அப்படிலாம் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு நான் 2-3 வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்துக்குவாங்க. பெரிய சைஸ் தக்காளி போதும். இது காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், ஒரு 4 பச்சை மிளகா எடுத்துட்டு கொஞ்சம் காரம் கூட வச்சுக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை சேர்க்குறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் காரம் கூட இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த சட்னி சாப்பிட்றது டேஸ்ட்டாக. இந்த அளவுக்கு இஞ்சி துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தாளிப்புக்கு கருவேப்பிலை. இது மட்டும்தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணி ஒரு வாணலில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கூட இருந்தால் போட்டு செய்யலாங்க. சின்ன வெங்காயம் கூட இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி வந்து எங்கள் ஃப்ரெண்டு தாங்க சொன்னாங்க. அவங்க வந்து புவனகிரி. அவங்க சொன்னாங்க, திடீர்னு ஒரு நாள் நான் என்ன டிஃபன் பண்ணுற, டிஃபனுக்கு வந்து சைட் டிஷ் என்ன செய்யுதுன்னு தெரிலங்க அப்படின்னு சொன்னேன். பசங்களுக்கு என்ன செய்யுதுன்னே தெரியல, எனி டைமு தேங்காய் சட்னி தக்காளி சட்னி இப்படியே செய்கிறோம் அப்படின்னு. அப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி பொட்டுக்கடலை சட்னி இருக்குதுங்க, எங்கள் ஊர்லலாம் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு, நாங்கள் வந்து இதை அடிக்கடி செய்வோம், இது வேணால் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னாங்க. சரி, அதனால தான் நான் இது ஃபஸ்ட்டே ஒரு நாள் வந்து நான் வந்து இந்த மாதிரி சட்னி அரைச்சி இட்லி சுட்டேங்க. இட்லி சுட்டு நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது எங்களுக்கு. அதனால தான் நான் வந்து சரி இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஈஸியாக ஒரு சட்னி இருக்குது அப்படின்றத செய்யலாம் தான் இன்றைக்கி வந்து நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதை விட தோசைக்கெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நல்லா நம்ம தக்காளி சட்னிலாம் வதங்குற அளவுக்கு இந்த அளவுக்கு வதக்கலாம். நம்ம தேங்காய் இல்லை தேங்காய் சட்னி சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கி பொட்டுக்கடலை மட்டும் இருந்ததுன்னா சேர்த்து அரைச்சிட்டோம்னா சூப்பராக ஒரு சட்னி வந்து ரெடி ஆகிடுங்க. இது வந்து நிறையாவும் வெங்காயம் தக்காளி சேர்க்கணுன்றது இல்லை, திட்டமாகவே சேர்த்துக்கோங்க. அதிகமாக வெங்காயம் தக்காளி சேர்த்தாலும் அது ஒரு மாதிரி இனிப்பாகிடும். அதனால் கொஞ்சமாகவே சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம்.
இந்த அளவு வதங்கினாலே போதும். இப்போ எடுத்து வச்சிருந்த பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். நான் வந்து இது இந்த மெத்தட்லேயே ஒரு கதம்ப சட்னின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சேனல்லையும் வீடியோ போட்டிருப்பேங்க. அதில் வந்து புதினா, வெங்காயம், தக்காளி, தேங்காய், பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து கதம்ப சட்னி அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே ஒரு சட்னி வகை போட்டிருப்பேன். அதே மெத்தடு தான் இது. இதில் என்ன ஒன்று, நம்ம தேங்காய் சேர்க்கல, புதினா இலை அந்த மாதிரிலாம் எதுவும் சேர்க்கல, அவ்வளோதான். பொட்டுக்கடலை வந்து வதங்கலாம் வேணாம், சும்மா அந்த சூட்லேயே ஒரு 2 தடவை அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டால் போதுங்க. இது அப்படியே நல்லா ஆறட்டும். ஆறந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லாவே ஆறிட்டு இதை நான் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா ம அரைச்சி வச்சுங்க. இல்லை உங்களுக்கு கொர கொரப்பாக தான் பிடிக்கும்னா நீங்கள் அப்படி கூட அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் திக்காகவே இருந்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் வந்து தண்ணி கொஞ்சமாக திட்டமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் ஒரு 2 பேருக்கு நான் அளவு தாங்க நான் இந்த சட்னி அரைக்கிறேன். நீங்கள் நிறைய பேருக்கு அரைக்கிறீங்கன்னா இதில் எல்லாமே கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக வந்து இந்த மாதிரி மெத்துன்னு இல்லை உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் தோசை ஊற்றிக்கோங்க. இந்த தோசைக்கு அந்த சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே இந்த சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அவங்களுமே என் ஃப்ரெண்டுமே ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நான் செஞ்ச அன்றைக்கி எப்படிங்க இருந்ததுன்னு, நல்லா இருந்ததுங்கன்னு, எல்லாருக்கும் பிடிச்சிதாங்க வீட்டில் அப்படின்னாங்க. எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுங்க அப்படின்னு. சும்மா சூப்பராக சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்துலேயே டேஸ்டான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் அந்த சட்னியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.